அஸ்லாம் அலைக்கும் வரமதுல்லாஹி வபரகாத்து மஷர் பெருவெளியில் அல்லாஹு தாலாவுடைய நீதிமன்றத்தில் அல்லாஹ்வுடைய விசாரணை களத்தில் ஒட்டுமொத்த மனிதர்களும் ஒன்று சேர்ந்திருக்கும் அந்த சமயத்திலே சொர்க்கமும் நரகமும் இழுத்து கொண்டு வந்து காண்பிக்கப்படும்

கடிவாளங்கள் இருக்கின்றன கடிவாளங்கள் நரகத்திற்கு இருக்கின்றன ஒவ்வொரு கடிவாளத்திலும் மலக்குகள் இருப்பார்கள் அப்படியானால் நானூத்தி தொண்ணூறு கோடி மலக்குகள் நரகத்தை இழுத்து கொண்டு வந்து காண்பிப்பார்கள் ஆம் அன்றைய தினம் சொர்க்கமும் நரகமும் கொண்டு வந்து பெருவெளியில் நிற்கின்ற அத்துணை மனிதர்களுக்கும் காட்டப்படும் அந்த மஹர் பெருவெளியில் நிற்கின்ற ஒன்று சேர்ந்து நிற்கின்ற அத்துணை மனிதர்களும் ஆடை இல்லாதவர்களாக இருப்பார்கள் செருப்பு அணியாதவர்களாக இருப்பார்கள் நபிகளார் சொல்லுவார்கள் மனிதர்கள் ஒன்று திரட்டப்படுவார்கள் செருப்பு அணியாதவர்களாக ஆடை இல்லாதவர்களாக ஒட்டுமொத்த உலகமும் ஆடை இல்லாமல் இருந்தால் எப்படி இருக்கும் ஆணும் பெண்ணும் கலந்திருக்கின்ற அந்த சமயத்திலே அன்கா அவர்கள் விட்டார்கள் ஒட்டுமொத்த மனித சமூகமும் ஒன்று சேர்ந்திருக்கும் அந்த சமயத்திலே ஆண்களும் பெண்களும் ஒன்று சேர்ந்திருக்கும் அந்த சமயத்திலே ஒருவரை ஒருவர் பார்த்துக் கொள்ள மாட்டார்களா எந்த ஒரு பாலின் ஐஷா ரதி அல்லாஹு தாலா அவர்கள் கேட்டே விட்டார்கள் நபிசல்லி பதில் சொன்னார்கள் நடக்க போகிற காரியம் இருக்கிறது நீங்கள் அந்த இது போன்ற எண்ணங்கள் எல்லாம் உங்களுடைய எண்ணங்களிலே மனதிலே ஒதுக்கவே செய்யாது ஆடை இல்லாமல் இருக்கிறார்களே இப்படி அப்படி என்கின்ற எந்த எண்ணமும் உங்களிடத்தில இருக்காது வராது காரணம் அல் அம்ரு அசத்து அந்த சிமிடம் அந்த சமயம் அந்த நொடி உங்களுக்கு மிக கடுமையானதாக இருக்கும் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள் கணியத்திற்குரியவர்களே சூரியன் தலைக்கு அருகாமையிலே கொண்டு வந்து நிறுத்தப்படும் அஷ்ஷம்சு யதுனு சூரியன் அருகாமைக்கு கொண்டு வரப்படும் ஒரு மைல் தூரத்திற்கு தலையிலிருந்து ஒரு மைல் தூரத்திற்கு சூரியன் கொண்டு வந்து நிறுத்தப்படும் இன்றைய இன்றைய அப்பால் பல ஒளி ஆண்டுகளுக்கு அப்பால் சூரியன் இருக்கின்ற சமயங்களிலேயே வெப்பத்தை அதனுடைய தாக்கத்தை அதனுடைய சூட்டை தாங்கிக் கொள்ள முடியாத சூழ்நிலையில் சூரியன் ஒரு மைல் தூரத்தில் என்றால் கற்பனை செய்து பாருங்கள் எவ்வளவு உஷ்ணமானதாக இருக்கும் எவ்வளவு சூடானதாக இருக்கும் நபிகளார் சொல்லுவார்கள் ஆம் சூரியன் ஒரு மைல் தூரத்தில் கொண்டு வந்து நிறுத்தப்படும் அதனால் மனிதர்களுடைய வியர்வைகள் ஓடிக்கொண்டிருக்கும் சிலருக்கு கரண்டை கால் வரை வியர்வையிலே மூழ்கி இருப்பார்கள் சிலர் முட்டுக்கால் வரை வியர்வையிலே மூழ்கி இருப்பார்கள் சிலர் இடுப்பு வரை வியர்வையிலே மூழ்கி இருப்பார்கள் சிலர் வாய் வரை நபிகளார் கைகளை வாகின் பக்கம் கொண்டு சென்று சைக்கினை செய்து சொல்லுவார்கள் வாய் வரை அவர்களை வியர்வை மூழ்கியிருக்கும் அன்றைய தினம் மனிதர்கள் சங்கிலிகளால் பிணைக்கப்பட்டிருப்பார்கள் கைகளும் கால்களும் சங்கிலிகளால் கட்டப்பட்டிருக்கும் சங்கிலிகளால் பிணைக்கப்பட்டிருப்பார்கள் அவர்களுடைய ஆடை தாராக இருக்கும் ஆம் ரோடு போடுவதற்காக சாலை நோப்பதற்காக பயன்படுத்தப்படுகிறதே தார் அதுதான் அதன் மூலமாகத்தான் ஆடைகள் அவர்களுக்கு அணிவிக்கப்பட்டிருக்கும் தார் எவ்வளவு சூடானது என்பதும் அது ஒட்டி கொள்ளும் என்பதும் சொல்லித் தெரிய வேண்டியதில்லை அந்த தாரிலே ஆடை அணிவிக்கப்பட்டிருக்குமே ஆனால் அதனுடைய நிலையை யோசித்துப் பார்க்கவே பயங்கரமானதாக இருக்கிறது வதர்ஷா உஜூக முன்னார் அவருடைய முகங்களிலே நெருப்பு சூழ்ந்து கொள்ளும் சூரியன் ஆடை தாருடைய ஆடை முகத்திலே நெருப்பு சூழ்ந்து கொள்ளக்கூடிய ஒரு சூழல் என்று சொன்னால் எவ்வளவு பயங்கரமான ஒரு சூழல் இந்த சூழல் எத்தனை நாட்கள் நீடிக்கும் எவ்வளவு நாட்கள் அந்த விசாரணை களத்திலே அவர்கள் நிற்பார்கள்

அல்லா குரானிலே சொல்லுவான் ஐம்பதாயிரம் ஆண்டுகள் அல்லாவிற்கு முன்னால் அல்லாவுடைய விசாரணை எதிர்பார்த்து சங்கிலிகளால் பிணைக்கப்பட்டு தாருடைய ஆடைகளை சட்டைகளை அணிந்து சூரியன் தலைக்கு உச்சிக்கு மேலே நின்று கொண்டிருக்கிற அந்த வேதனையான அந்த சூழ்நிலையை ஒரு நாள் அல்ல இரண்டு நாட்கள் அல்ல ஐம்பதாயிரம் ஆண்டுகள் என்றால் என்னவென்று சொல்வது அந்த சோதனையை அந்த வேதனையை அந்த கஷ்டத்தை எல்லோருக்கும் அப்படித்தான் இருக்குமா இதுல மூமின்களுக்கு சலுகைகள் கிடைக்குமா இன்ஷா அல்லா நாளை பார்ப்போம் இன்றைய அஸ்மா உல் ஹசனாவிற்கு சென்று விடுவோம் அல்லாவுடைய அழகிய திருநாமங்களில் இன்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது யா வஹாப் வாரி வழங்குபவனே யா வஹாப் யா ரஸ்ஸாக் ரிஸ்க் அளிப்பவனே அதிகமான ரிஸ்குகளை அளிப்பவனே எனவே நாளை முழுவதும் யா வஹாப் யா ரஸாக் ஆகிய இரண்டு அல்லாஹ்வின் அழகிய திருநாமங்களை சொல்லி கொண்டே இருங்கள் இன்றைய ஜிக்ருக்கு சென்று விடுவோம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள் அபூ ஹுரைரா ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிப்பு செய்வார்கள் முஸ்னத் அஹமதுல்ல இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது நீங்கள் அதிகமாக லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில்

பொக்கிஷமாக இந்த வார்த்தை இருக்கிறது என்று நபிகள் சொல்லுவார்கள் இணையத்துக்குரியவர்களை சுவனத்து பொக்கிஷம் என்று சொன்னால் சுவனத்தோடு நாம் நெருங்கி விடுகிறோம் என்பது பொருள் சுவனத்து பொக்கிஷத்தைப் பெற்றுக்கொள்கிறோம் என்பது பொருள் மறுமையிலே சுவனம் நிச்சயம் என்பது பொருள் எனவே நாளை முழுவதும் சொல்லிக் கொண்டிருங்கள் லா ஹௌ லவலா கூவத்தை இல்லாபில்லாஹில் அலி இல் அலீம் வாஹ் அவ்வான அனில் ரப்பில் ஆலமி